வணக்கம் கும்பராசி நேயர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கும்பராசிக்காரங்களை பற்றி. கும்பராசிக்காரங்க அப்படின்னாலே நீங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே கொஞ்சம் வேறு மாதிரி. உங்களோட சிந்தனை, உங்களோட பார்வை, உங்களுடைய மௌனம், இது எல்லாருக்குமே உடனே புரியாது. நீங்கள் சத்தமாக அழமாட்டீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய சுமந்து வச்சுருப்பீங்க. எனக்கு யாரும் புரியலைன்னு நீங்கள் பல தடவை நினச்சிருப்பீங்க. ஆனால் அதையும் யாருக்கிட்டேயுமே சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே மூடி வச்சுருப்பீங்க. இந்த நிலையில தான் உங்களுக்கு மங்கள செய்தி ஒன்று உங்களுடைய வீடு தேடி வரப்போகுது. இந்த செய்தி ஒரு ஃபோன் கால் மாதிரி இருக்காது, ஒரு கடிதம் மாதிரி இருக்காது. அது உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தெளிவாக தான் இருக்கும். கும்ப ராசிக்காரங்களுக்கு மங்களம் அப்படின்னாலே சந்தோஷம் மட்டும் கிடையாது. அது புரிதல், அது விடுதலை, அது வந்துட்டு நீ யார் அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நீங்கள் இத்தனை நாளாக உங்கள் உணர்ச்சிகளை இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு தள்ளி வச்சுட்டு உலகத்துக்கு தேவையானவங்களாவே இருக்க முயற்சி பண்ணினீங்க. ஆனால் இப்போ காலம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கேள்வியை உங்களுக்கே கேட்குது. நீங்கள் உலகத்துக்காக வாழ்ந்ததெல்லாம் போதும், நீங்கள் உனக்காக எப்போ வாழ போகிற அப்படின்னு கேட்குது. அப்படி நினச்சி உங்களுடைய மங்கள செய்தி அப்படிங்கிறது உங்களை வந்து சிதைக்க வராது, அது உங்களை உண்மையான இடத்துல நிறுத்துறதுக்காக வருது. சில கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த செய்தி அப்படிங்கிறது வேலையாக இருக்கலாம், இடமாற்றமாக இருக்கலாம், புதிய பாதை அப்படின்னு கூட வெளியில் தெரியக்கூடிய விஷயமா இருக்கலாம். சிலருக்கு எல்லாமே மாறாமல் உங்கள் உள்ள உலகம் மட்டுமே முழுசாக மாறும். அதுதான் இந்த மங்கள செய்தியோட ரகசியமாகவும் இருக்கும். நீங்கள் இத்தனை நாளாக தனியாக இருந்தாலுமே இப்போது தனிமை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு சுமையாக தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது இனிமேட்டு யாரை பற்றி யோசிக்கிறோம், நம்ம யாருக்காக இருக்கோம் அப்படின்னு எல்லாமே யோசித்து உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு முடிவுமே நிதானமாக எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த மங்கள செய்தி அப்படிங்கிறது ஒரு திருப்பமாக இருக்கும். அது சத்தமில்லாத திருப்பமாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையோட திசை மாறுற திருப்பமாகவும் இருக்கும். கும்ப ராசிக்காரங்க இப்போது வெளியிலிருந்து வர ஒரு தகவல் மட்டும் இல்லாமல் நீங்கள் நீண்ட நாளாக உங்கள் வாழ்க்கையோட பின்னணியில் இருந்து வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு சக்தி இப்போ தான் உங்களுக்கு நேரடியாக பேச ஆரம்பிக்கிற தருணமாக இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் பல தடவை ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்குது, நான் வேறு மாதிரி இருக்கிறதுனால தானே உங்களுக்கு அப்படின்னு எல்லாமே கேட்க தோணும். ஆனால் அந்த கேள்வி யாருக்குமே சரியான பதில் சொல்லலை. இப்போ அந்த பதில் வந்து உங்கள் வீடு தேடி வரும். என்ன அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்த திசையிலிருந்து வராது. கும்பராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் எப்போவுமே எதிர்பார்க்காத இடத்துலேருந்து தான் வரும். நீங்கள் விட்டுட்ட ஒரு எண்ணத்திலிருந்து, அதாவது நீங்கள் மறந்துட்ட ஒரு கனவுலேருந்து, இல்லைன்னா நீங்கள் இதெல்லாமே நம்ப முடியாதுன்னு மூடிவிட்ட ஒரு வாய்ப்புலேருந்து நீங்கள் செய்தி திரும்ப உயிர் பெறும். சில கும்பராசிக்காரங்களுக்கு இந்த செய்தி அப்படிங்கிறது ஒரு மனிதன் மூலமாக வரும். அந்த மனிதன் வந்து உங்கள் வாழ்க்கையில் அதிகம் பேசாதவராக இருப்பார். ஆனால் ஒரு நாள் அந்த ஒரு வார்த்தையை சொல்லுவார். என்ன அப்படின்னா, அந்த வார்த்தை உங்களை உழுக்காது. ஆனால் நீங்கள் நீங்களாக இருக்க ஆரம்பிப்பீங்க. இன்னும் சிலருக்கு இந்த செய்தி ஒரு சூழல் மூலமாக வரும். திடீர்னு ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நிலை வரும். அந்த முடிவு பயமாக இருக்காது, ஆனால் பழையதை விட்டுட சொல்கிற மாதிரி இருக்கும். ஜோதிட ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது கும்பராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் மறைமுகமாக முடிவுகள் வெளிப்படக்கூடிய காலமாக இருக்கும். நீங்கள் இத்தனை நாளாக உங்களுடைய உண்மையான ஆசைகளை இப்போ இல்லை பிறகு பார்க்கலாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சிட்டீங்க. இப்போ மீண்டுமே உங்களை தேடுது. இப்போது ஒரு சின்ன மனசோர்வு, ஒரு தனிமை உணர்வு, என்னால் எல்லாமே முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம், அது எல்லாமே ஒரு கெட்ட அறிகுறி கிடையாது. அதெல்லாமே ஒரு மாற்றத்திற்கான அறிகுறியாக தான் இருக்கும். இந்த செய்தி வந்ததுமே உங்களுக்கு எதிராக போக மாட்டீங்க. நீங்கள் உள்ளுக்குள்ளே ரொம்பவே திரும்புவீங்க. எப்படிங்க அப்படின்னா, கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு அழைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை நீங்களாவே வாழ ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அழைப்பாக தான் இருந்துகிட்டு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்கள் சேனல் மூலிமா எப்பொழுதுமே உங்களுக்காக நாங்கள் நினச்சிட்டே தான் இருக்கோம். கும்பராசிக்காரங்களை பொறுத்தவரையும் ரொம்பவே தெளிவானவங்களாக இருப்பாங்க. ஆனால் எல்லா விஷயங்களுமே மற்றவங்க மாதிரி இல்லாமல் தனியாக யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது யோசிக்க யோசிக்க உங்களுடைய முடிவுகள் என்றைக்குமே சரி, தப்பாக போனதுக்கான வாய்ப்பே கிடையாது. எப்பொழுதுமே சரியாக மட்டும்தான் இருக்கும். கும்பராசிக்காரங்களை பொறுத்தவரையும் நீங்கள் கவனிக்கா இருக்க முடியாத அளவுக்கு உங்கள் மனசில் ஒரு மாற்றம் வர ஆரம்பிக்கும். முதலாக மாறுறது என்ன அப்படின்னா உங்களுடைய உள்பார்வைன்னு சொல்லலாம். நீங்கள் இத்தனை நாளாக உலகத்துக்கு என்ன நினைக்கும் அப்படின்னு பயந்து உங்களுடைய உண்மையான ஆசைகளை ஒதுக்கி வச்சுட்டு இருந்தீங்க. இப்போது அந்த பயமெல்லாம் போய் மெதுவாக கரைய ஆரம்பிக்கும். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு யோசிக்கிற இடத்துல நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு நீங்களே கேட்க ஆரம்பிப்பீங்க. இதுதான் ஒரு கேள்வியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையை திருப்பக்கூடிய ஒரு கேள்வியாகவும் இருக்கும். உறவுகளில் மாற்றம் திடீர்னு வராது, ஆனால் மௌனமாக மெதுவாக உண்மையாக வரும். உங்களை புரியாமல் உங்களோட சிந்தனையை அலட்சியமாக எடுத்துக்கிட்டவங்க எல்லாமே தானாகவே தூரம் போவாங்க. அதுக்கு நீங்கள் சண்டை போட மாட்டீங்க, விளக்கம் கொடுக்க மாட்டீங்க, நீங்கள் அமைதியாக ஒதுங்கிடுவீங்க. அந்த அமைதி தான் உங்களுக்கு சக்தியாக மாறும். வேலை, பணம், வாழ்க்கை பாதை இது எல்லாத்தையுமே ஒரு தெளிவு வர ஆரம்பிக்கும். நீங்கள் இத்தனை நாளாக செஞ்சுட்டு இருந்தது உங்களுக்கு உண்மையிலேயே சந்தோஷம் கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறத உலகம் எதிர்பார்க்கறதுனால செஞ்சுக்கிட்டீங்களா அப்படிங்கிறமான கேள்விக்கான பதில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சில கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் புது பாதையும் திறக்கப்படும். அது பெரிய மாற்றமாக தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ளே இதுதான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும். பண விஷயத்தில் ஒரே நாளில் பெரிய உயர்வெல்லாம் இல்லை, ஆனால் தேவையில்லாத செலவுகள் குறையும். பணத்தோட உறவும் சுத்தமாகும். பணம் அப்படிங்கிறது ஒரு பயமாக இல்லாமல் ஒரு கருவியாக தெரியும். மனநிலையில் ரொம்பவே பெரிய மாற்றம் நடக்கும். நீங்கள் இனி உங்களை யாரோ நிரூபிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வாழ மாட்டீங்க. நீங்கள் நீங்களாவே வாழ்றதுக்காக ஆசைப்படுவீங்க. முடிவாக சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேட்டு ரொம்பவே சந்தோஷமான காலங்கள் மட்டுமே இருக்க போகுது.
பழசெல்லாம் நினச்சி யோசிக்காமல் உங்களுடைய வாழ்க்கைக்காக நீங்கள் வாழ ஆரம்பிக்க போகிறீங்க. அப்படி வாழ ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்பவே மன நிம்மதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இனி எதுக்காகவும் யாருக்காகவும் நம்ம கஷ்டப்படக்கூடாது. ஒருத்தவங்களை நினச்சி இப்போ ஒருத்தவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்களுக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஒரு மனநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையவே இருக்குது. நீங்கள் ஒருத்தவங்க உங்களுக்காக எதுவுமே நீங்கள் வாங்கிக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக ஏதாவது ஒன்று கேட்டுட்டாங்க அப்படின்னா, சொல்லப்போனால் மெயினாக அதுவும் உங்கள் காதலர் காதலின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒன்று கேட்டுட்டாங்க அப்படின்னா அதை உங்களுக்கு வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கீங்க. எப்பொழுதுமே அப்படி தான் இருக்கீங்க. அது நல்ல விஷயந்தான். ஆனால் இனிமேல் அப்படி இருக்க மாட்டீங்க. உங்களுக்கும் கொஞ்சம் வாங்கணும், எப்பொழுதுமே அவங்களுக்கே வாங்குறோமே நம்மளும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு இப்போ தான் உங்களுக்கு வர ஆரம்பிக்குது. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாக அமையணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் எப்பொழுதுமே உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்போம். கும்ப ராசிக்காரங்க வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒரு எப்படி சொல்கிறது, மதிப்பில்லாத இடத்துல என்றைக்குமே நீங்கள் இருக்கவே மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கைகளை மட்டுமே நீங்கள் பார்க்க ஆரம்பிக்க போகிறீங்க. உங்களுக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு வச்சுக்குவீங்க. இதை தான் நான் பண்ணணும், இதை நான் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்பவே தெளிவாக முடிவெடுப்பீங்க. அப்படி தெளிவாக முடிவெடுக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை உங்களை ரொம்பவே பெரிய உயரத்துக்கு கொண்டுட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் எப்படின்னா மற்றவங்களை பார்த்து எப்பொழுதுமே பொறாமைப்படாத குணமுடையவர்கள். ஆனால் நீ உங்களை பார்த்து எப்பொழுதுமே நீ ஒரு பொருள் வாங்கிட்டீங்க அப்படின்னா, சே இவங்க பாருங்க இதெல்லாம் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க பார்த்தீங்களா? அது உங்களுக்கு ரொம்பவே நடக்கும். வீட்டில் ஒரு பொருள் வாங்கினாலோ இல்லை நீங்கள் ஏதாவது ஒன்று புதுசாக வாங்கிட்டீங்க அப்படின்னா அது மற்றவங்களுக்கு அப்படிங்கிறது பொறுக்கவே பொறுக்காது. ஏன்னா அவங்க அவ்வளோ பொறாம குணமுடையவர்களாக இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க அப்படின்னா, யார் எப்படி இருந்தால் என்ன, யார் என்ன வாங்கினா என்ன, நமக்கு தேவையானது நம்மக்கிட்ட இருக்கா அப்படிங்கிற ஒரு இதுதான் உங்களுடைய மைண்ட் செட்டு. ஆனால் உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடியவர்கள் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே இவன் ஏன் இப்படி இருக்காங்க, இவங்க நல்லா இருக்காங்க, பரவாயில்லையே, இவங்க இதெல்லாம் வாங்கிட்டாங்க, என்ன தான் பண்ணுவாங்கன்னே தெரில, எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னு தெரில, எவ்வளோ காசு வச்சுருக்காங்கன்னு தெரில, அந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இனி உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கும்ப ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் ஒரு செய்தி ஒன்று வரும். அந்த செய்தி வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு 3 வாரத்துக்கு கோவிலுக்கு, முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா மாற்றம் தெரியும். அப்படி மாற்றம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கும்ப ராசிக்காரங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமான நாட்களாக இருக்கும். எல்லா கஷ்டங்களும் அழிஞ்சு வெறும் நன்மைகள் மட்டுமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் எப்பொழுதுமே உங்களுக்காக வாழ்த்திக்கிட்டே இருப்போம், பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் Amman Rasipalan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.